நா நாளைய தினம் வைகுண்ட ஏகாதசி. வருஷத்துக்கு இருபத்தி அஞ்சு ஏகாதசி வருது. வ மாதத்துக்கு ரெண்டு வரும், ஒன்று அதிகமாக வரும், இருபத்தஞ்சாவது. நம்ம அதோட புராணம் என்னன்னு பார்க்கலாம். நாராயணர் அவரோட நாபி கமலத்துலேருந்து வந்த பிரம்மா. பிரம்மா படைப்பு தொழிலை செய்கிறார். தானே எல்லாம் செய்கிறதா அவருக்கு சரி அகங்காரம் வருது. அது சரி பண்ணுறதுக்காக நாராயணரோட நாராயணர் தன்னுடைய காதிலிருந்தே ரெண்டு அசுரர்களை உற்பத்தி பண்ணுறார். ஒருத்தர் லோக்கன், இன்னொருத்தர் கண்டகன். இந்த ரெண்டு பேரும் பிரம்மாவை வந்து துன்புறுத்துகிறாங்க. அவரால் அவங்களுக்கு ஈடு கொடுக்க முடியல. அதனால் அவர் வந்து நாராயணரை வேண்டி தன்னை மன்னிக்கும்படியாகவும் தன்னை காப்பாற்ற முடியாகவும் கேட்குறார். அப்போ நாராயணர் வந்து அதில் அவங்களோட பல காலம் ப போர் புரிகிறார். இந்த ஏகாதசி அன்னைக்கு அந்த போர் முடிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் வந்து தோற்று போகிறாங்க பகவான்கிட்ட. அப்போது தன்னை வந்து இந்த உலக இந்த அண்டத்திலிருந்து பரமபதம் போகிறதுக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னும் தன்னுடைய காலாலே ஒரு தங்களை உதச்சி அந்த வடக்கு துவாரத்துவழியாக தங்களை வந்து மேலே அனுப்பணும் அப்படின்னு வைகுண்டத்துக்கு பரமபதத்துக்கு அனுப்பணும்னு வேண்டுறாங்க. அந் அதனால் நம்ம இந்த எல்லா கோவில்கள்லேயும் நாளைக்கு நாளைக்கு வந்து பரமபத வாசல் திறக்கும். அந்த பரமபதநாதனை நம்ம வேண்டுனா நம்மளுக்கும் நம்மளுக்கு உரிய காலம் வரும்பொழுது மோட்சம் கிடைக்கும், அவனுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதோட ஐதீகம். அவசியமாக நம்மளால் முயன்ற அளவு நாளைக்கு நம்ம இந்த பூஜையை செய்யலாம். கோவிலுக்கு போகலாம், சுவா சுவாமியை தரிசனம் பண்ணலாம். பகலில் தூங்காமல் இருக்கலாம், இரவும் தூங்காமல் இருக்கலாம். நிர்ஜலமாக இருக்க முடியல அப்படின்னா கூட நம்ம நம்மளால் முடிஞ்ச மாதிரி உபவாசம் இருக்கலாம். உபவாசம் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதை நம்ம செய்வோம் கண்டிப்பாக.